வணக்கம் சார். மக்கள் மாநாடு கட்சி என்ற பெயரில் ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்கி நடத்தி கொண்டீர்கள். இதன் நோக்கம் என்ன சார்?
மக்கள் மாநாடு கட்சியினுடைய இந்த கொள்கை என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆதாரங்களை பயன்படுத்திய இந்தியாவினுடைய சுயசார்பு தன்மைக்கான ஒரு பொருளாதார கொள்கை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் ஒரு முதல் அடிப்படை. இரண்டாவது, தமிழர்கள் தங்களுடைய இழந்துவிட்ட அதிகாரத்தை பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். இது ரெண்டு தான் அடிப்படை கொள்கையாக நாங்கள் மக்கள் மாநாடு கட்சியில் வைத்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். 2005ஆம் ஆண்டு நான் ஒரு நூல் எழுதினேன், உலகமயமாக்கம் ஒரு அடிமை பொருளாதாரம்னு சொல்லிட்டு உலகமயமாக்கல் தாராளமயமாக்கல்லாம் எதிர்த்து அந்த நூல் எழுதப்பட்டது. அந்த கருத்துக்களின் அடிப்படையில் மக்கள் மாநாடு என்ற பெயரில் தமிழ்நாட்டில் பல்வேறு கருத்தரங்கங்கள், மாநாடுகள் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் நடத்தி வந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த கருத்துக்கள் வலிமையான முறையில் மக்கள்கிட்ட சென்றடைய வேண்டும் என்றால் இந்த இயக்கத்தை ஒரு மக்கள் சார்ந்த இயக்கமாக நம்ம மாற்றினால்தான் இந்த கருத்துக்கள் மக்களிடம் சென்றடையும் என்ற அடிப்படையில் 2006ஆம் ஆண்டு இந்திய தேர்தல் ஆணையத்தில் முறைப்படி பதிவு செய்யப்பட்ட ஒரு இயக்கமாக மக்கள் மாநாடு கட்சி உருவானது. அப்படி உருவான போது பொருளாதார கொள்கையாக சுயசார்பு கொண்ட ஒரு பொருளாதார கொள்கை, சுயசார்பு கொண்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆதாரங்களை பயன்படுத்தி இந்தியாவினுடைய பொருளாதார திட்டமிடல் நடைபெற வேண்டும் ஒன்று, இந்தியாவில் இருக்கக்கூடிய வேலையை இல்லாத தன்மையை நீக்குவதற்கு அடிப்படையில் செய்யக்கூடிய ஒரு பொருளாதார மாற்றம் என்பது இன்றியமையாத பொருட்களினுடைய உற்பத்தி என்பது மக்களிடம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் வேலை இல்லாதன்மை நீக்கப்படும், வறுமை கோடுக்கு கீழே வாடி வதங்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை குறையும் என்ற அடிப்படையிலே நாங்கள் இந்த பொருளாதார திட்டத்தை நாங்கள் ஏற்படுத்தினோம். அதை தொடர்ந்து இரண்டாவதாக தமிழர்களுடைய அதிகாரத்தை மீட்டெடுத்தல், தமிழர்களுடைய பொருளாதார இறையாண்மை மீட்டெடுத்தல் என்ற ஒரு அடிப்படையை நாங்கள் முன்வைத்தோம். மூன்றாவதாக தமிழர்கள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய தாயகமாக கருதப்படுவது தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடு என்பது தமிழர்களுடைய தாயகம். எனவே தமிழர்களுடைய தாயகமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு என்பது தமிழர்களுக்கு இன உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய, இன ஓர்மையை ஏற்படுத்தி நிலைநாட்டக்கூடிய ஒரு நிலைக்கரனாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் தெளிவாக இருந்தக்கூடிய காரணத்தினால தமிழர்களுடைய அதிகாரத்தை மீட்டெடுத்தல், தமிழர்களுக்கான பொருளாதார இறையாண்மை மீட்டெடுத்தல் இவற்றையும் அடிப்படையாக கொண்டு இந்த இயக்கத்தை 2006ஆம் ஆண்டு இந்திய தேர்தல் ஆணையத்தில் முறைப்படி பதிவு செய்து, அதற்கு பின்பு 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே மக்கள் மாநாடு கட்சி இந்த இரண்டு கொள்கைகளையும் முன்னிறுத்தி, அதே போல தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் இருக்கக்கூடிய கட்சிகள் தமிழர்களுக்கு ஏதுவான கட்சிகள் இல்லை அல்ல என்ற ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் முன்வைத்தோம். குறிப்பாக இந்திய தேசிய அளவில் இருக்கக்கூடிய கட்சிகள் அல்லது தேசிய கட்சிகள் என்று சொல்லக்கூடிய கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, பொது உடைமை கட்சிகள் எல்லாம் தமிழர்களுக்கு எதிர்ப்பான நிலைப்பாட்டையே எல்லா தமிழர்கள் சார்ந்த பிரச்சனைகளையும் எடுத்து வருகின்றன என்ற கருத்தை நாங்கள் முன்வைத்தோம். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் காவிரி நதிநீர் பிரச்சனையிலே இந்த அகில இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய கட்சிகள் என்று சொல்லக்கூடியவைகள் தமிழர்களுடைய நலனுக்கும் தமிழ்நாட்டு நலனுக்கும் எதிர்ப்பான நிலையை எடுத்தார்கள். அதே போல முல்லை பெரியாறு நிலைப்பாட்டிலும் தேசிய கட்சிகள் என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சி, பொது உடைமை கட்சிகள் எல்லாம் தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதிரான ஒரு நிலையை எடுத்து வந்தார்கள். திராவிட கட்சிகளை எடுத்துக்கொண்டால் அவர்கள் திராவிடத்தின் பெயரை சொல்லி தமிழ்நாட்டிலேயே தமிழர்கள் அல்லாது திராவிடத்தின் பெயரால் இருக்கக்கூடிய தெலுங்கு, கன்னட, மலையாள மொழி பிரிவினரை தமிழ்நாட்டிலே அதிகாரத்தில் ஏற்றுவதற்கான, தமிழகத்தில் அதிகாரத்தில் தமிழர் அல்லாத பிற மொழியினர் வருவதற்கான வாய்ப்பாக, களமாக அவருடைய இயக்கங்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால இப்படி தேசிய அளவில் இருக்கக்கூடிய கட்சிகள், திராவிட கட்சிகள் இந்த இரண்டையும் புறந்தள்ளிவிட்டு தமிழர் நலன் சார்ந்த இயக்கங்களை தமிழ்நாட்டிலே கொண்டு வர வேண்டும், ஏற்படுத்த வேண்டும், முன்னிலைப்படுத்த வேண்டும். அப்படி முன்னிலைப்படுத்தினால்தான் தமிழ்நாட்டிலே தமிழர்களுக்கான ஒரு இயக்கம், தமிழர்கள் அதிகாரத்தை மீட்டெடுப்பதற்கான ஒரு இயக்கம் இருக்கும் என்பதை நாங்கள் அந்த நேரத்திலே அதை முன்னிலைப்படுத்தி நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு அறிக்கையாக வைத்து 7 இடங்களிலே நாங்கள் போட்டியிட்டோம். அதில் குறிப்பாக அன்றைய தினம் நடைபெற்று வந்த ஈழத்தமிழர்களுடைய அந்த சொல்லனா துயரை முன்வைத்து, இந்த சொல்லனா துயரிலே எப்படி திமுகவும் அதிமுகவும் கபட நாடகம் ஆடி தமிழக மக்களை தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை எடுத்து வைத்து, உறுதியாக ஈழ பிரச்சனையில் தீர்வு காண்பதற்கு கூட திமுகவும் அதிமுகவும் கூட அது ஏற்புடைய கட்சியாக இருக்காது. இரண்டும் தங்களுடைய அரசியல் லாபம் அடைவதற்காக, தமிழக மக்களை ஏமாற்றுவதற்காக ஆடக்கூடிய நாடகங்களில் ஒன்றாக இந்த ஈழத்தமிழர் பிரச்சனையும் நாடகமாடிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அணியும் ஏற்புடையது கிடையாது, திமுக சார்ந்திருக்கக்கூடிய அந்த அணியும் ஏற்புடையது கிடையாது. எனவே மாற்றாக தமிழ் தேசியத்தை முன்னிலைப்படுத்தக்கூடிய, நிலைநாட்டக்கூடிய ஒரு இயக்கம்தான் தேவை. அந்த இயக்கமாக மக்கள் மாநாடு கட்சி இருக்கும் என்பதை முன்னிலைப்படுத்தி 2009 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே 7 இடங்களிலே போட்டியிட்டோம். சிவகங்கை, திருச்சி, பெரம்பலூர், அதேபோல மத்திய சென்னை, வட சென்னை, தென் சென்னை, வேலூர், தருமபுரி ஆகிய இடங்களிலே நாங்கள் போட்டியிட்டோம். இதில் குறிப்பாக திருச்சியிலே 5300 வாக்குகளும், சிவகங்கையிலே 4800 வாக்குகளும் பெற்று வெறும் குறைந்த செலவு, ஒரு தொகுதிக்கு வெறும் 50,000 ரூபாய் மட்டுமே நாங்கள் தேர்தல் செலவாக செலவழித்தோம். 50,000 ரூபாய்க்கு கோடிக்கணக்கான அளவு செலவு செய்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழக அந்த அணிகள் கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்து பெற்ற வாக்குகளை ஒப்பிடும்போது மக்கள் மாநாடு கட்சி வெறும் 50,000 ரூபாயில் பெற்றுள்ள வாக்குகள் என்பது மக்கள் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை வெளிக்காட்டும் விதமாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே நாங்கள் 12 இடங்களிலே போட்டியிட்டோம். அதற்கு பிறகு புதுக்கோட்டை சட்டசபை இடைத்தேர்தலிலே 2011ஆம் ஆண்டு நாங்கள் போட்டியிட்டோம். அதிலே வெறும் 50,000 ரூபாய் மட்டுமே செலவழித்தோம். அங்கே 1400 வாக்குகளை நாங்கள் பெற்றோம். இவை அத்தனையும் பார்க்கும்போது நாங்கள் தேர்தலிலே செலவழித்த அந்த தேர்தல் செலவினங்களையும் பிற கட்சிகளுடைய தேர்தல் செலவினங்களையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நாங்கள் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் என்பது கொள்கைகளின் அடிப்படையில் நாங்கள் வைத்த கொள்கைகளுக்கு மக்கள் அளித்த வாக்காக கருதுகிறோம். எனவே இந்த மக்கள் எங்களுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிறார்கள். மக்கள் உறுதியாக இன்னும் அதிகமான அளவிலே பரப்புரை செய்தால், கொள்கை பரப்புரை செய்தால் மக்கள் இன்னும் அதிக அளவிலே ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து நாங்கள் இந்த மக்கள் மாநாடு கட்சியினுடைய பணிகளை மேற்கொண்டு வருகிறோம்.
இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும் சார்? என்ன மாதிரியான முயற்சிகள் எடுக்க போறீங்க?
வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசியத்தை முன்னிலைப்படுத்தி, அதே போல தமிழர்களை பொறுத்தவரை தேசிய கட்சிகளும் திராவிட கட்சிகளும் தூக்கி எறியப்படக்கூடிய இயக்கங்கள் என்பதையும் வைத்து இப்போ வரவிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை தமிழ் தேசியத்தை முன்னிலைப்படுத்தி மக்கள் மாநாடு கட்சி தேர்தலை சந்திக்கும். தமிழர்களை பொறுத்தவரை இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய கட்சிகள் வஞ்சித்து விட்டன, திராவிட கட்சிகள் தமிழர்களை மோசம் செய்துவிட்டன. எனவே இப்படி வஞ்சித்து மோசம் செய்த இந்த தேசிய திராவிட கட்சிகள் ஒதுக்கப்பட வேண்டும். தேசிய கட்சிகள் என்று சொல்லும்போது காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி மட்டுமல்ல, பொது உடைமை கட்சிகளும் தமிழர்களை ஏமாற்றிவிட்டன, தமிழர்களை நம்ப வைத்து அவைகள் மோசம் செய்துவிட்டன. எனவே தேசிய கட்சிகள் என்று சொல்லக்கூடிய எல்லா கட்சிகளும் தேசிய நலனை அடிப்படையாக வைத்து தமிழர்களுடைய நலன்களையும் உரிமைகளையும் உணர்வுகளையும் புறக்கணிக்கின்றன. எனவே அவைகள் ஒதுக்கப்பட வேண்டும். அதேபோல திராவிட கட்சிகள் என்பது தமிழர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து தமிழர்களுடைய உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய இயக்கமாக அவை நடைபெறவில்லை. மாறாக இந்த தமிழ்நாட்டிலே திராவிடத்தின் பெயரால் தமிழர் அல்லாத பிறமொழி மக்களை, குறிப்பாக தெலுங்கு, கன்னட, மலையாளிகளை இந்த தமிழ்நாட்டிலே அவர்களை வாழ்வதற்காக அவர்களுடைய வாழ்வுரிமைக்காக ஒரு இயக்கங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன.
எனவே இவைகள் இரண்டுமே புறக்கணிக்கப்பட வேண்டும் என்பதை முன்னிலைப்படுத்தி தமிழர்களுடைய பெருவாழ்வுக்கு உறுதியாக தமிழ் தேசியத்தை முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு இயக்கம்தான் சரியான தீர்வாக இருக்கும். அதில் குறிப்பாக இன்றைக்கு தமிழ் தேசியத்தை ரொம்ப வலிமையாக மிக பரந்த அளவில் கொள்கை அடிப்படையோடு இன்றைய மக்களிடம் எடுத்து சொல்லக்கூடிய ஒரே ஒரு இயக்கம் மக்கள் மாநாடு கட்சி மட்டும்தான் என்பதையும், இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய பல இயக்கங்கள் இந்த தேர்தல் மூலமாக அதிகாரத்தை பெற்று தமிழர்களுக்கான ஒரு அதிகாரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்ற அதில் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். இத்தகைய தமிழ் தேசியவாதிகளுக்கு இடையிலே தேர்தல் மூலமாக நமக்கு அளிக்கப்படக்கூடிய அதிகாரத்தை தமிழர்கள் பெற்றெடுத்தால் மூலம் மட்டுமே தமிழர்கள் முழுமையான அதிகாரத்தை பெற்றவர்களாக நாம் இருக்க முடியும் என்பதையும் நாங்கள் எடுத்து வைத்து, இந்த குறிப்பாக ஈழத்தமிழர்களுடைய அந்த பிரச்சனையின் போது இன்றைக்கு பல்வேறு கட்சிகள் தொடர்ந்து கடந்த 10 ஆண்டுகளாக அவர்கள் மேற்கொண்ட அந்த நிலைப்பாடுகளின் காரணமாக எப்படி ஈழத்தமிழருடைய பிரச்சனையானது ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு பிரச்சனையாக, ஒரு எடுத்து இயம்பக்கூடாத ஒரு பிரச்சனையாக மாறிவிட்டிருக்கிறது என்பதையும், ஒரே ஒரு நேரத்திலே தமிழர்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் இந்த கட்சிகள் எல்லாம் ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைகளை ஈடுபட்டிருந்தால் மிகப்பெரிய அளவிலே தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள் என்பதையும் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் பயன்படுத்துவோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகமும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே ஈழத்தமிழருடைய பிரச்சனையிலே மிகுந்த உணர்வோடு செயல்படுவது போல தோற்றத்தை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் கூறியது, போர் என்று வந்தால் அங்கே இறப்பு என்பது சகஜம் என்று சொன்னது. தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரனை இங்கே இந்தியாவிற்கு கொண்டு வந்து தூக்கில் ஏற்ற வேண்டும் என்று ஏற்றப்பட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2009 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு எடுத்த முடிவு என்பது ஒரு அரசியல் ரீதியாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வையாகத்தான் இருக்க வேண்டும். இன்றைக்கு அவர்கள் எடுத்து வைத்து ஈழத்தமிழர்கள் பிரச்சனையிலே எடுத்து வைக்கக்கூடிய பல கருத்துக்கள் வேண்டுமென்றால் இன்றைக்கு நமக்கு ஏற்புடையதாக இருந்தாலும் கூட அவர்களுடைய கடந்த கால வரலாறுகளை நாம் உற்று நோக்கி பார்த்தால் அவர்களுடைய செயல்பாட்டிலே ஒரு நம்பிக்கையற்ற தன்மை தான் இருக்கிறது. தமிழர்களுடைய உணர்வுகளும் சரி, ஈழத்தமிழர் பிரச்சனைகளும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு உறுதியான நிலைப்பாட்டை தொடர்ந்து எடுக்கவில்லை. அதே போல திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த ஈழத்தமிழர் பிரச்சனையும் சரி, தமிழர்கள் சந்தித்து வரக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளையும் சரி, ஒரு உறுதியான நிலைப்பாட்டை அவர்கள் எடுக்கவில்லை. 2009 ஆட்சியில் இருந்து கூட தமிழர்கள் கொத்து கொத்தாக கொத்தரி குண்டுகளால் சாகப்பட்ட போது தடுப்பதற்கான எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்பது மட்டுமல்ல, தாங்கள் பங்கேற்றிருந்த அரசே இலங்கை அரசுக்கு உறுதுணையாக இருந்து தமிழர்கள் கொல்லப்படும் போது வேடிக்கை பார்த்த ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடியது என்பதையும், இன்றைக்கு அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு என்பது தமிழர்கள் தங்களை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து விட்டார்கள் என்பதை கருதி எனவே மீண்டும் தமிழர்களிடம் நம்பிக்கையை பெற வேண்டும் என்பதற்காக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் நாடகமாகத்தான் இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போல பொது உடைமை இயக்கங்களை எடுத்துக்கொண்டால் பொது உடைமை இயக்கங்களுடைய தமிழக தலைமைகள் ஏதோ தமிழர்களுக்கு ஏற்புடைய ஒன்றாக இருப்பது போல தோற்றமளித்தாலும், இதே பொது உடைமை இயக்கத்தினுடைய அகில இந்திய தலைமைகள் வேறு நிலைப்பாட்டை தான் தொடர்ந்து எடுத்து வருகிறார்கள். ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இலங்கையிலே ஈழம் உருவாகக்கூடாது என்பதிலே பொது உடைமை கட்சிகள் தெளிவாக இருக்கின்றன. அதே போல இலங்கையில் இருக்கக்கூடிய ராஜபக்சேக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பொது உடைமை கட்சிகள் எடுத்திருக்கின்றன. அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய பொது உடைமை கட்சிகள் இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளின் அடிப்படையில் இந்த பிரச்சனையை அணுகாமல் ரஷ்யா என்ன நினைக்கிறது, சீனா என்ன நினைக்கிறது என்ற பிரச்சனை அடிப்படையிலே தான் இந்த பிரச்சனையை அணுகி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பொது உடைமை கட்சிகளுடைய கிளைகள் என்பவை அவர்களுடைய கைப்பாவைகள் தான். இன்றைக்கு கையுறை போட்டுக்கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மாநில அந்த பிரிவு என்பது தமிழர்களை ஏமாற்ற பார்க்கிறது. ஆனால் இன்றைக்கு ஊடகங்கள் பெருத்துவிட்ட நிலையில் இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது பொது உடைமை கட்சிகளுடைய அகில இந்திய அந்த தலைமையில் எடுத்திருக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு கபட நாடகத்தை இன்றைக்கு தமிழர்கள் உணர்ந்து கொண்டு விட்டார்கள் என்பதை நாம் மறுக்க முடியாது. அந்த வகையில் பார்க்கும்போது பொது உடைமை கட்சிகளும் புறக்கணிக்கப்பட வேண்டும். ஈழத்தமிழர்கள் பிரச்சனை மட்டுமல்ல, இன்றைக்கு காவிரி பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, பாலாறு பிரச்சனை, இந்த மூன்று பிரச்சனைகளிலும் அதே போல கூடங்குளம் அணு உலை பிரச்சனைகளும் சரி, வெவ்வேறு நிலைப்பாடுகளை தேசிய இயக்கங்கள் எடுத்து வருகிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. திராவிட கட்சிகளும் இந்த 5 பிரச்சனைகளிலும் இன்றைக்கு எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு என்பது வன்மையாக கண்டிக்கக்கூடிய நிலைப்பாடு. கூடங்குளம் பிரச்சனையை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு திமுகவும் கூடங்குளத்தை அணு உலையை ஆதரிக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இன்றைக்கு கூடங்குளம் அணு உலை பிரச்சனையை ஆதரிக்கிறது. ஆனால் அதை செயல்படுத்துவதிலே, அதை நடைமுறைப்படுத்துவதிலே மக்கள் ஏற்றுக்கொள்கிற வரை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதுதான் திமுக அண்ணா திமுக நிலைப்பாடாக இருக்கிறது. பொது உடைமை கட்சிகளை எடுத்துக்கொண்டால் அதை வலது கம்யூனிஸ்டாக இருந்தாலும் சரி, இடது கம்யூனிஸ்டாக இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் எத்தகைய துன்பத்திற்கு ஆட்பட்டாலும் இன்னல்களுக்கு ஆட்பட்டாலும் கூட பரவாயில்லை, கூடங்குளம் வர வேண்டும் என்று நினைக்கிறது. ஏனென்றால் அவர்கள் கூடங்குளத்தை பார்க்கக்கூடிய பார்வை என்பது இது ரஷ்யாவினுடைய உதவி பெற்று ரஷ்யாவினுடைய அந்த ஒரு சிந்தனை ஆற்றலோடு உருவாக்கக்கூடிய அந்த அணு உலை என்ற கூடிய காரணத்தினால அவர்கள் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதே போல இன்றைக்கு இடது கம்யூனிஸ்டும் அதை ஏற்றுக்கொள்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூடங்குளம் அணு உலை பிரச்சனையிலே இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கக்கூடிய இதே பொது உடைமை கட்சிகள் மகாராஷ்டிரத்திலே பிரெஞ்சு நாட்டு கம்பெனி ஒன்று அங்கே துவங்க இருக்கக்கூடிய அந்த அணு உலைக்கு எதிராக அங்கே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மகாராஷ்டிரத்தில் வரக்கூடிய அணு உலைக்கு பிரெஞ்சு நாட்டினுடைய அணு உலை என்ற ஒரே காரணத்தினாலே அதை எதிர்க்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கூடங்குளம் அணு உலையை பொறுத்தவரை இது ரஷ்யாவினுடைய அந்த அந்த கருத்தை அடிப்படையாக வைத்து அவர்களுடைய தொழில்நுட்பத்தை அடிப்படையாக வைத்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு அணு உலையாக இருக்கக்கூடிய காரணத்தினாலே இதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே அணு உலை அந்த வேண்டுமா வேண்டாமா என்ற அடிப்படையில் பார்க்கும்போது தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய நாட்டினுடைய தன்மைக்கு ஏற்ப தாங்கள் ரஷ்ய சீனாவினுடைய ஒரு கைத்தடிகளாக இங்கே இருந்து கொண்டிருக்கிறோம் என்ற நிலைக்கு ஏற்ப தமிழ்நாட்டு மக்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் கூட இங்கே அணு உலைக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்கள் மகாராஷ்டிரத்திலே எதிர்ப்பாக செயல்படுகிறார்கள். எனவே இவர்களை பொறுத்தவரை தமிழர்களுடைய உணர்வு என்பதை விட, தமிழர்களுடைய உரிமை என்பதை விட, தமிழர்களுக்கு இன்னல் என்பதை விட தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய நிலைப்பாடுக்கு எது ஏதுவாக இருக்குமோ அதைத்தான் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாடு சட்டசபையிலே இலங்கையிலே ஈழம் உருவாவதற்கு பொதுவாக்கு நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வந்த போது அது ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது என்று சொல்லப்பட்டாலும் கூட இடது கம்யூனிஸ்ட் கட்சியானது வெளியே வந்து என்ன சொல்வது என்றால், இது ஒருமனதாக நிறைவேற்றப்படவில்லை, இந்த தீர்மானத்தை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று இடது கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லியிருக்கிறது என்றால் தமிழக மக்களினுடைய உணர்வுகளுக்கு எதிராக இடது கம்யூனிஸ்ட் இருக்கிறது என்பதை இது தெளிவாக காட்டுகிறது. அதேபோல இன்றைக்கு வலது கம்யூனிஸ்ட் தமிழ்நாட்டிலே ஈழம் வேண்டும், ஈழ பிரச்சனையிலே பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தமிழ்நாட்டினுடைய அதனுடைய வலது கம்யூனிஸ்டினுடைய அந்த பிரிவு சொன்னாலும் கூட வலது கம்யூனிஸ்டினுடைய அந்த தலைவராகக்கூடிய திரு பரதன் அவர்கள் பொது ஈழம் என்பது தேவையல்ல, இலங்கை ஒன்றுபட்ட ஒரே நாடாக இருக்க வேண்டும், அது பிளவுபடுவதற்கு நாங்கள் ஒரு காலம் அனுமதிக்க முடியாது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த ஈழ பிரச்சனையில இலங்கையில பொது வாக்கெடுப்பு தேவையில்லை என்பதையும் வலது கம்யூனிஸ்டுடைய தலைவர் திரு பரதன் அவர்களும் இன்னொரு பொதுச் செயலாளரும் அவங்க கூறியிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இன்றைக்கு தமிழர்களுடைய உணர்வுகள், தமிழர்களுடைய உரிமைகள், அதிகாரங்களை பொறுத்தவரை ஒரு இரட்டை நிலைப்பாட்டை தான் தேசிய அளவில் இருக்கக்கூடிய கட்சிகள் எடுத்து வருகின்றன. முல்லை பெரியார் பிரச்சனையிலே தேசிய கட்சிகள் அத்தனையும் ஒரே நிலைப்பாட்டை எடுத்திருந்தன. தமிழ்நாட்டிலேக்கு மக்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடாகத்தான் இருந்தது. அதே போல காவிரி பிரச்சனையிலும் அதே நிலைப்பாடைத்தான் எடுத்தார்கள். எனவே இந்த இயக்கங்களை பொறுத்தவரை இந்த தேசிய இயக்கங்களும் அதேபோல திராவிட இயக்கங்களும் தமிழர்களுடைய உணர்வுகளுக்கும் உரிமைகளுக்கும் அதிகாரங்களுக்கும் எதிராக இருக்கக்கூடிய காரணத்தினால தமிழக மக்கள் இவற்றை புறக்கணித்துவிட்டு தமிழர்களுடைய உணர்வுகளையும் உரிமைகளையும் அதிகாரத்தையும் பெறக்கூடிய ஒரே நல்ல தமிழ் தேசிய இயக்கத்தை அல்லது தமிழர்களுடைய அதிகாரத்தை முன்வைத்து செயல்படக்கூடிய ஒரு இயக்கத்தை அவர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த தமிழ் தேசியத்தை முன்னிலைப்படுத்தக்கூடிய, திராவிடத்தை எதிர்க்கக்கூடிய, தேசிய கட்சிகளை எதிர்க்கக்கூடிய ஒரு வலிமையான கட்டமைப்பு ஏற்படுத்துவதற்கான முயற்சியிலும் மக்கள் மாநாடு கட்சி ஈடுபடும். அப்படி இல்லை என்றாலும் மக்கள் மாநாடு கட்சி இதே கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சென்று வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கும் என தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார்.